பிரேக் எப்படி பிடிக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பிரேக் பிளேட்டுன்றது, இதுதான் வந்து லைனிங் அப்படிங்கிறது, பிரேக் ஷூ அப்படிங்கிறது, அடுத்து பிரேக் ட்ரம்மு. இந்த பிரேக் பிளேட்டில் தான் இந்த ஷூவும் லைனிங்கும் இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிற பின்னில் தான் மவுண்ட் ஆகிருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த லைனிங்க்கு மேலே தான் வந்து இந்த ட்ரம் வந்து மாட்டியிருப்பாங்க. இந்த ட்ரம்மில் தான் வீல் மாட்டியிருப்பாங்க. இந்த வீல் சுற்றிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த வீல் சிலிண்டர் இருக்குது பாருங்க, நம்ம எப்போ பிரேக்கை மிதிக்கிறோமோ இது வந்து ஒரு ஆயில் பிரேக்கு. இதில் எப்போ பிரேக்கை மிதிக்கிறோமோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த பின்னாடி இருக்கிற மஞ்சள் கலர் பைப் லைன் தான் வந்து ஆயில் வர்றது. நம்ம அழுத்துனோன்னா அங்கேருந்து ஆயில் வரும் குறிப்பிட்ட ப்ரெஷரோட. அந்த ஆயில் வரும்போது இது வழியாக உள்ளே வந்து வீல் சிலிண்டரில் இருக்கிற ரெண்டு பிஸ்டனையும் வெளியே தள்ளும். வெளியே தள்ளுறப்ப என்ன ஆகும்னா, ரெண்டு பக்கட்டும் பிஸ்டன் வெளியே வரும்போது இதில் இருக்கிற அந்த ஷூவை வந்து நகர்த்தும். நகர்த்தும் போது ரெண்டு ஷூவும் ஆப்போசிட் டைரக்ஷனில் விலகும். விலகுறப்ப இந்த பிரேக் ட்ரம்மு சுற்றிக்கி இருக்கிறத வந்து என்ன செய்யும், போய் இருக்கும். இருக்கிறனால தான் வந்து என்ன நடக்கும்னா பிரேக்கு பிடிக்கும். அதனால தான் வண்டி வந்து ஸ்லோவாகிறது, டயர் சுற்றுறது ஸ்லோவாகிறது. இதுதான் வந்து பிரேக் பிடிக்கிறதுங்கிறது. திரும்ப திரும்ப நம்ம பிரேக்லேருந்து காலை எடுக்கும்போது இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கு வந்து பிரேக் அழுத்தினப்ப எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும், விரிவடைஞ்சிருக்கும். பிரேக்லேருந்து காலை எடுத்த உடனே உள்ளே இருக்க ஆயில் பூரா திரும்ப அந்த ஆயில் சேம்பருக்கே போயிடும். இந்த ஸ்ப்ரிங்கு வந்து சுருங்கும்.